வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, pirabalarishta yogam. இது தலைப்பு. ஜோதிடம் என்பது தனிநபர்களை பற்றிய ஆய்வை மட்டும் சொல்வதில்லை, நாள் சார்ந்த விஷயங்களையும் அறிய உதவும். நம்மில் ஆவரேஜ் ஜோசியரா அதிக பேர் இருப்போம். ஜோசியர்னா ஜாதகத்தை வச்சு கட்டம் கட்டமாக பார்த்து பிரித்து மேயணும்னு அர்த்தம் அல்ல. ஒரு நல்ல நாள் பார்க்க தெரிந்தாலும் ஜோதிடம் என்னும் சமுத்திரகரையில் கால் பதித்ததாகத்தான் அர்த்தம். அந்த வகையில் அதீத நம்பிக்கை இல்லாதவங்க கூட ராகு காலம் யமகண்டம் பார்க்குறவங்க இருக்காங்க. அடுத்து முக்கியமான காரியம்னா இன்றைய நாள் எப்படி, அஷ்டமியா நவமியா பிரதமையா பார்க்க தவறதே இல்லை. கரிநாளாக கவனிக்கிறோம். செவ்வாய் சனின்னா சற்றே யோசனை, சனிக்கிழமையாக இருக்கே சரியாக வருமா, குழப்பம். அடுத்து சந்திராஷ்டமம், ஊரறிந்த ஒன்றாயிற்று. இன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம், பேசாமல் மௌன விரதம் இருந்துடணும். அஷ்டமி நவமி பிரதம கரிநாள், ராகு காலம் யமகண்டம் சந்திராஷ்டமம், இதையெல்லாம் கடந்து வந்தால் அதிகம் கவனிப்பது யோகம். இன்னைக்கு மரண யோகம் போட்டிருக்கேன், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இல்லாமல் தள்ளி போடப்படுது. இன்றைய தலைப்பில் கடைசியாக பேசிய யோகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். யோகம் என்றால் ஜாதகத்தில் சொல்லப்படும் யோகம் அல்ல. தினசரி ஒரு கிழமை வரும், தினசரி ஒரு நட்சத்திரம் வரும். இன்ன கிழமையில் இன்ன நட்சத்திரம் வந்தால் இன்ன யோகம் என்று சொல்வது வழக்கம். அப்படி சொல்லப்படும் யோகத்தை நான்காக பிரிப்பாங்க. sitha yogam, amthirtha yogam, marana yogam, pirabalarishta yogam. நடக்க முடியாதவனுக்கு நடராஜன் பேர் வச்ச மாதிரி பிரபலமே இல்லாத ஒரு யோகத்துக்கு பிரபலாரிஷ்ட யோகம்னு பெயர். என்ன குடும்பம் சார்! ஆகச்சிறந்த அயோக்கியனுக்கு நல்ல தம்பின்னு பேர் வச்ச மாதிரி பிரபலமே அடையாத யோகத்திற்கு பிரபலாரிஷ்ட யோகம்னு பெயர். போகட்டும். தலைப்பின் கதாநாயகன் தலைப்பின் கதாநாயகன் பிரபலாரிஷ்ட யோகமாக இருப்பதால் முதலில் அதை பற்றி பேசிவிடலாம். பெயரில் யோகம் என்று பெயரை வைத்திருந்தாலும் மொத்த நாழிகையும் விஷம்தான். இந்த யோகம் நடப்பில் உள்ள நாளில் எந்த காரியத்தை தொட்டாலும் தோல்விதான். நல்ல காரியம் செய்தாலும் விருத்திக்காது. அட கடனே கொடுத்தாலும் கதம் கதம்தான், வரவே வராது. நல்ல வேளை சித்த யோகம் அமிர்த யோகம் மாதிரி அடிக்கடி வரக்கூடிய ஒன்றல்ல. கடவுளுக்கு நன்றி. அடுத்து வரும் கிழமை நட்சத்திரத்தை சொல்கிறேன். மொத்தமே ஏழு நாட்கள் தான், குறித்து வச்சுக்கோங்க, பயன்படும். இன்னொரு விளக்கம், இதில் பால என்ற சொற்சுடர் வருவதால் இதை குழந்தைகளோடு தொடர்புபடுத்தி பேசுவதுண்டு. அதாவது பாலரிஷ்ட யோகம் நடக்கும் நாளில் குழந்தை பிறந்தால் ஆரோக்கிய சீர்கேடாக இருக்குமாம். வாரா வாரம் வைத்தியரை பார்க்க வேண்டிய சூழல் இருக்குமாம். பாலரிஷ்ட தோஷத்திற்கு சொல்வது போல் கண்டங்கள் இல்லை என்பது ஒரு ஆறுதல். ஆனால் பாலரிஷ்ட தோஷத்துக்கு சொல்லப்படும் வயது பன்னெண்டு போல் பிரபலாரிஷ்ட யோகத்தில் குழந்தை பிறந்தால் பனிரெண்டு வயது வரை தோஷம். இப்படி ஒரு ஜோதிட செய்தி இருக்கு. சரி, இந்த யோகம் வரும் நாள் நட்சத்திரத்தை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் வந்தாலும், திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம் வந்தாலும், செவ்வாய்க்கிழமை உத்திராட நட்சத்திரம் வந்தாலும், புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் வந்தாலும், வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம் வந்தாலும், வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வந்தாலும், சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வந்தாலும் அது prabalarishta yogam. மறுபடியும் சொல்கிறேன், கிழமையை ஞாபகம் வச்சுக்கிங்க அல்லது குறித்து வச்சுக்கிங்க. ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் வந்தாலும், திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம் வந்தாலும், செவ்வாய்க்கிழமை உத்திராட நட்சத்திரம் வந்தாலும், புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் வந்தாலும், வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம் வந்தாலும், வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வந்தாலும், சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வந்தாலும் அது prabalarishta yogam. நட்சத்திரமும் கிழமையும் சேர்ந்து வந்தால் சுதாரித்துக் கொள்ளுங்கள். அன்று செய்யக்கூடிய எந்த செயலும் வெற்றி பெறாது, சந்தோஷம் நிம்மதியை தராது, காலத்திற்கும் காலில் குத்திய முள்ளாகவே அந்த செயல் நீடித்துவிடும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.